நீலகிரி மாவட்டம் உதகையில் எதிர்க்கட்சி எம்பிக்களை கண்டித்து பாஜக மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம். எதிர்க்கட்சி எம்பிக்களை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்திருந்தார். எதிர்க்கட்சிகளை சார்ந்த எம்பிக்கள் கடந்த சில நாட்களாக நாடாளுமன்ற மரபுகளை மீறியும் பொதுமக்களுக்கு தாங்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய கடமையை மறந்தும் அரசியல் சாசன பதவியில் உள்ளவர்களிடம் அவமரியாதையாக நடந்து வருவது நாடாளுமன்றத்துக்கு மட்டுமின்றி மக்கள் மன்றத்திற்கும் அவமானமாகும். துணை குடியரசுத் தலைவர் மற்றும் அவைத் தலைவரை தூற்றியும் அவமரியாதையும் செய்த ராகுல் காந்தி மற்றும் அவருக்கு துணை நின்ற இதர எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் எம்பிக்களை கண்டித்து நீலகிரி மாவட்ட பாஜக சார்பில் ஊட்டியில் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் பரமேஸ்வரன், நகர செயலாளர் பிரவீன் மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள், மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
கண்ணியமில்லை, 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 கண்ணியமில்லை. காங்கிரஸ் கூட்டணியிடம் கண்ணியமில்லை. ராகுல் காந்தி ஒழிக, ராகுல் காந்தி ஒழிக, சோனியா காந்தி ஒழிக, சோனியா காந்தி ஒழிக, காங்கிரஸ் கூட்டணி ஒழிக, காங்கிரஸ் கூட்டணி ஒழிக. திராவிடமாம் திராவிடம், திராவிடமாம் திராவிடம், என்னங்கடா திராவிடம், என்னங்கடா திராவிடம். ஓட்டு போட்ட எம்பியை, ஓட்டு போட்ட எம்பியை, மக்கள் நியமன எம்பியை.